சார், பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பித்து 40 ஆண்டுகள் ஆகுது. அந்த 40 ஆண்டுகளாக அவங்க இடஒதுக்கீடு கேட்டு கேட்டு போராடி தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதில் உங்கள் அப்பாவும் இருந்திருக்காங்க. அதனால் உங்களுடைய நிலைப்பாடு இப்போ என்னவாக இருக்கும்?
நாங்கள் அடிக்கடி சொல்கிற மாதிரி இந்த மாவீரன் மஞ்சள் படை அமைப்பினுடைய ஒரே கொள்கை வந்து இந்த சமூகத்தை சீர்திருத்துவது, இந்த சமூகத்திற்கான இடஒதுக்கீடு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பாமகவில் வந்து 10.5% இடஒதுக்கீடு கேட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை கிளப்ப எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் கேட்குறது இந்த 10.5% இடஒதுக்கீடுன்றதே ஏமாற்றம் தான் எங்களுக்கு. எங்கள் தந்தை வந்து காடுவெட்டியார் அவர்கள் வந்து 20% இடஒதுக்கீடு கேட்டு போராடியவர். இன்றைக்கு நாங்கள் எதிர்பார்க்கிறது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இந்த சமூகத்திற்கு உரிய, அதாவது 13 முதல் 14 வரை எங்களுக்கு உரிய இடஒதுக்கீடு வேண்டும், தனி இடஒதுக்கீடு வேண்டும் என்பதை கூடிய விரைவில் தமிழக முதல்வர் மாண்புமிகு தலைவர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து நேரில் வலியுறுத்த இருக்கிறேன். காடுவெட்டியார் அவர்கள் என்பது வந்து அவர்கள் வந்து பாமகவோ இல்லை வன்னியர் சங்கமோ அப்படின்ற ஒரு சின்ன வட்டாரத்துக்குள்ளே நாங்கள் குறுக்க விரும்பலை. தலைவர் வந்து அனைத்து சமூக பெண்களுக்கும் அனைத்து சமூகத்திற்கும் ஒரு பாதுகாவலராக போராடக்கூடிய ஒரு நபர் தான் காடுவெட்டியார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதுக்கு எடுத்துக்காட்டாக முதல் முறையாக காடுவெட்டியில் அவர்கள் சொந்த கிராமத்தில், அவர் பிறந்த கிராமத்தில் இரட்டை கோலை முறையை வந்து ஒழிச்சிருக்கார் காடுவெட்டியார். அதுபோக தலித் சமுதாயத்தினரை கோயிலுக்குள்ளே விடக்கூடாது அப்படின்னு சொன்ன இடத்துல மாலை போட்டு கூப்பிட்டுட்டு போய் கோயிலில் சாமி கும்பிட வச்சிருக்கார் நம்ம தலைவர் மாவீரன் காடுவெட்டியார். எங்கே வந்து இதே குடிதாங்கியில் வந்து பிணத்தை எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லும் போதும் அங்கேயும் காடுவெட்டியார் வந்து செத்ததுக்கப்புறம் அது பிணம் அப்படின்னு சொல்லி நம்ம வன்னியர் வாழ்கின்ற பகுதியில் அந்த தெரு வழியாக வந்து எடுத்துகிட்டு போனாங்க. இது போன்ற அனைத்து சமூகத்திற்கும் அவருடைய அனைத்து சமூக பாதுகாப்புக்காகவும் போராடிய ஒரு தலைவர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களை வந்து இந்த பாமக வன்னியர் சங்கம் அப்படின்ற ஒரு சின்ன இடத்துக்குள்ளே குறுக்கிறது வந்து எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. தலைவர் வந்து எல்லாராலையும் ஒரு போற்றப்படக்கூடிய, எல்லாரும் அன்பு வைக்கக்கூடிய ஒரு தலைவர். நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வன்னியர் கல்வி அறக்கட்டளை அப்படின்ற விஷயம் நான் சொல்லியிருக்கேன், இதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன் பல மேடைகளில். காடுவெட்டியிலிருந்து பல நூறு இளைஞர்களை கொண்டு பல வாகனங்களை கொண்டு அங்கே பல மாதங்கள் இருந்து அவர்களுடைய உழைப்பை எடுத்து அந்த இடத்தை உருவாக்கி பல வன்னியர் சமூக இளைஞர்களிடம் பணம் திரட்டி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு செங்கலாக கொடுத்து கட்டப்பட்ட இந்த காலேஜில் இன்றைக்கி நம்ம சமூக இளைஞர்களுக்கு ஒரு ஒருத்தருக்கும் 80,000லேருந்து 1 லட்சம் டொனேஷன், சொந்த சீட்டு. நீங்கள் என்ன கேட்குறாங்க இன்றைக்கி பாமகவில் இருக்கிற, அதாவது அன்புமணி அவர்களுடைய தலைமையில் இருக்கிற பாமக நிர்வாகிகள் எல்லாரும் கேட்குறது என்னென்னா, இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்காங்க திமுக, அவர்களை வந்து அழைத்து வந்து நீங்கள் சிலை திறந்துட்டீங்க, அவர்களை வந்து அழைத்து நீங்கள் மரியாதை செய்ய வச்சுட்டீங்க அப்படின்னு. நான் என்ன கேட்குறேன், பாமக வந்து நீங்கள் வச்சிருக்கிற ஒரு காலேஜ், உங்களுடைய சொந்த கல்வி அறக்கட்டளையில் எத்தனை பேருக்கு வன்னியர்களுக்கு சீட்டு கொடுத்துருக்கீங்க? ஒன்று. இன்னொன்று, யாரெல்லாம் யாருக்கு இலவச சீட்டு கொடுத்துருக்கீங்க? டொனேஷன் இல்லாமல் எங்களுடைய சமுதாய இளைஞர்கள் எத்தனை பேர் உங்கள் காலேஜில் படிக்கிறாங்க? இதை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து கேட்கிற கேள்விகளுக்கு நாங்கள் வந்து உங்களுக்கு நேரடியாக ஒரு மேடையில் நாங்களே பதில் சொல்கிறோம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2 நாட்களாக வந்து திமுகவுடைய அமைச்சர்கள் வராங்க, அதிமுகவுடைய அமைச்சர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வராங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனங்களை முன் வச்சுக்கிட்டு இருந்தாங்க ஒரு சில இளைஞர்கள். அவர்களுக்கு நான் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இது வந்து முழுக்க முழுக்க உங்களுடைய கட்சி நிர்வாகிகள் தேவையில்லாமல் உங்களை ஒரு புரிதல், அரசியல் புரிதல் இல்லாமல் ஒரு இளைஞர்களை தவறான வழியில் சித்தரிக்கிறாங்க, எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. அதாவது இன்றைக்கி இடஒதுக்கீடுன்னு சொன்னால் இந்த இடஒதுக்கீடுக்காக திமுக என்ன செஞ்சது, அதிமுக என்ன செஞ்சதுன்றதை தாண்டி பாமக உண்மையிலே என்ன செஞ்சது, இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த இடத்துல பாமகவில் வழக்கறிஞர் பாலு அவர்கள் இருக்கார். இன்னைக்கு இந்த வழக்கு தொடர்க்கும் இந்த திமுக இடஒதுக்கீடு வழக்கில் முக்கிய ஒரு நிர்வாகி அவர் பாலு அவர்கள் வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்றிருக்காரு. அவர் வந்து சரியான ஆவணங்கள் அங்கே கொடுக்காம அவருடைய வேலையை சரியாக செய்யாமல் இந்த வழக்கில் பல மாற்றங்கள் நடந்தது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இன்னைக்கு நேத்தி அவருடைய பதிவு ஒன்று போட்டிருக்காரு, திமுக வந்து இடஒதுக்கீடுக்கு எதிராக இருக்காங்க, அவங்கள வந்து நீங்கள் தலைவருடைய இடத்துக்கு வர வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாலு அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. நான் என்ன கேட்குறேன், நீங்கள் உங்களுடைய வேலையை சரியாக செஞ்சுருந்தா இன்றைக்கி இடஒதுக்கீடு என்றைக்கும் நமக்கு கிடச்சிருக்கும். அதனால் வழக்கறிஞராகவும் உங்களுடைய வேலையை நீங்கள் சரியாக செய்யலை, ஒரு அரசியல்வாதியாகவும் வந்து ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தேர்தலில் நீங்கள் போட்டியிட்டீங்க, உங்களை தோல்வி அடைய செஞ்சது மாவீரன் மஞ்சள் படையும் சரி திமுகவும் சரி இந்த தோல்வி அடைய சொல்லி வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டோம், அது வேற கதை. உங்களால் அரசியல் ரீதியாகவும் வந்து மக்கள் உங்களை ஏற்றுக்கல, ஒரு உங்களுடைய வேலையவும் நீங்கள் ஒழுங்காக செய்யலைன்னும் போது நீங்கள் வந்து பிறரை குறை சொல்கிறதுக்கு நீங்கள் ஏற்புடையவர்களாக இருக்க முடியாது.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.